ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நாம் ஏற்கனவே நாற்காலி யோகா, நலம் தரும் நாற்காலி யோகா அப்படின்னு பார்த்துட்டு வந்திருக்கோம். நிறைய நபர்கள், குறிப்பாக கம்பெனியில் வேலை செய்கின்றவர்களுக்கு அது நல்ல ஒரு வரப்பிரசாதமாக அமைகின்றது அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக்கும் பார்த்துருக்கோம். இப்போ நிறைய நபர்கள் கேட்கக்கூடியது ரெண்டு வகையில், இப்போ உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், வயதானவர்கள் ரெண்டு வகையில் இருக்காங்க. சில நபர்கள் நாற்காலியில் மட்டும் உட்கார முடியும், எழுந்து நடக்க முடியாது. அப்புறம் நாற்காலியில் அமர்ந்துக்கிட்டே அவர்களுக்கு என்னென்ன மாதிரி பயிற்சிகளை கொடுக்க போகிறோம். இப்போ சில நபர்கள் எழுந்து நிற்க முடியும், நாற்காலியை பிடிச்சிட்டு சின்ன பயிற்சி பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு வகையில் இருக்கிறாங்க. இப்போ ரொம்ப வயதானவர்கள் எங்களால் ந நடக்க முடியாது, சேரில் உட்காந்துக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கும் இன்றைக்கு நாம் ஒரு சிகிச்சையாக கொடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் எழுந்து நிற்க முடியும், சேர் பிடிச்சிட்டு சின்ன சின்ன பயிற்சி பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டு வகையில் உள்ளவர்களுக்குமே சேர்த்து நலம் தரும் நாற்காலி யோகா சிகிச்சையாக, யோக சிகிச்சையாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது மன அழுத்தம் நீக்கி மன அமைதி தரக்கூடிய எளிமையான நாற்காலி யோக சிகிச்சை. உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் மனதளவில் அமைதியாக சாந்தமாக வாழணும்னு தான் நினைக்கிறோம். அந்த மன அமைதி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்குரிய பயிற்சிகளை, அதற்குரிய உணவு கட்டுப்பாட்டுகளை, மனதை எப்படி வச்சுக்கிடணும் அப்படிங்கிற நிலையை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக மன அழுத்தம் நீக்கி மன அமைதியோடு வாழலாம். இந்த மன அமைதி கிடைக்கக்கூடிய எல்லா வகையான உபயங்களும் பஞ்சபூதத்துக்குள் அடங்கி இருக்கின்றது. அந்த பஞ்சபூதமே உடலாக இருக்கின்றது. அப்போ நாம் இந்த பஞ்சபூதத்தை சரிப்படுத்திட்டோம் அப்படின்னா நமது உணர்வலைகளை சரி செய்து விடலாம், நமது பண்புகளை மாற்றி விடலாம். நமது பண்புகள் மாறினால் மன அழுத்தம் நிச்சயமாக நீக்கப்படும். வாழ்வில் நடந்த சில நிகழ்ச்சிகள் சில நபர்களுக்கு தொடர்ந்து அது அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும். அப்போ நம்ம மூளையில் பதிந்திருக்கக்கூடிய அந்த அனுபவ பதிவுகள், சோகமான அனுபவ பதிவுகள், எதிர்மறை எண்ணங்கள், இந்த எல்லாம் நீக்கக்கூடிய சரியான பயிற்சியை எடுத்துட்டோம் அப்படின்னா இதுவரைக்கும் மன அழுத்தத்தினால் நம்ம செல்களில் அந்த சோர்வான அதிர்வலைகள் குடிகொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே, இப்போ வயதானவர்கள், நடக்க முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே என்னென்ன பயிற்சிகளை செய்ய போகிறாங்க அதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிகளை பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இது அறுவை சிகிச்சை செய்தவர்கள், வயதானவர்கள், அவர்களுக்கு மிக நல்ல பலனை கொடுப்பதாக இருக்கும். இப்போ வயதானவர்களே நாற்காலியில் அமர்ந்துக்கிடுவாங்க, எழுந்து நிற்க முடியும், நாற்காலியை பிடித்து சின்ன பயிற்சி பண்ண முடியும். நம்ம ரெண்டு கேட்டகரியாக பார்க்க போகிறோம் இன்றைக்கு. முதல் பகுதியில் ஒரு நாற்காலியில் மட்டும் அமர்ந்து என்னால் என்னென்ன பயிற்சிகளை செய்ய முடியும், அந்த மாதிரி மன அழுத்தம் நீக்கி மன அமைதி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அதனுடைய இதனுடைய முடிவிலேயே நாற்காலியை பிடித்து எழுந்து நிற்கக்கூடிய அளவிற்கு உடலில் சற்று தெம்பு உள்ளவர்கள் என்ன மாதிரி பயிற்சி பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு வகையான பயிற்சிகளுமே நிச்சயமாக உங்கள் மனதில் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய சோக அதிர்வலைகள் நீக்கப்படும், நல்ல ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் நீக்கப்பட்டு நேர்முகமான எண்ண அதிர்வலைகள் தலை முதல் கால் வரை நன்றாக பரவி பண்பாட்டில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மன அமைதி நமக்குள்ளே தான் இருக்கின்றது, மன அழுத்தமும் நமக்குள்ளே தான் இருக்கின்றது. இந்த மன அழுத்தத்திற்கு கீழே உள்ளே இருக்கக்கூடிய ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய அந்த மன அமைதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயிர் ஆற்றலை உணரக்கூடிய பயிற்சி தான் பார்க்க போகிறோம். இது எல்லோருக்குமே உகந்த ஒரு பயிற்சியாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சின்முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொள்ள வேண்டும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு பத்து வினாடி. இப்போ பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல் பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மனம் அந்த விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் அப்படியே லைக்கட்டும். மற்றொரு மனம் மூச்சு உள்ளே செல்வது, மூச்சு வெளியே வருவது, அதில் கூர்ந்து தியானிக்கவும். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். முதுகெலும்பு நேராக இருக்கின்றது. கண்களை மூடியிருக்கின்றோம். கண்களை மூடும் பொழுது வலது மூளை நன்றாக வேலை செய்யும், பாசிட்டிவ் தாட் கிடைக்கும். மூச்சில் கவனம் செலுத்துவது தியானமாக மாறிவிடுகின்றது. மன அழுத்தத்தை நீக்கக்கூடியது. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மனம் மூச்சிலும் மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் கூர்ந்து தியானிக்கவும். மிகவும் மன அழுத்தம் உள்ளவர்கள் ஐந்து நிமிடம் பிராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்கள் இரண்டு நிமிடம் பயிற்சி பண்ணுங்கள். நல்ல பலன் கிடைக்கும். இப்போ பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு சிகிச்சையாகவே பார்த்துட்டு வரோம். இது முடித்த உடனே அடுத்த முத்திரை தியான முத்திரை. இடது கை கீழே வச்சுக்கோங்க, வலது கை மேலே வச்சுக்கோங்க. ரெண்டு பெருவரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், மன அழுத்தம், நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் உடல் மனதை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த அமைதியான பிராண காற்றை சுவாசிப்பதாக எண்ணுங்கள். அது உடல் உள்ளுறுப்புகளுக்கு நல்ல ஒரு வலுவை கொடுப்பதாக எண்ணுங்கள். இப்பொழுது இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த தியான முத்திரையில் ஒரு மனம் மூச்சிலும் மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம் பெருவிரல்ல, அதில் கூர்ந்து தியானிக்கவும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடவும். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி செய்யவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சிகிச்சையை பார்த்துட்டு வரோம். இது முடிந்தோடனே அடுத்த முத்திரை அஞ்சலி முத்திரை. கைகளை இந்த மாதிரி கும்பிட்டுக்கோங்க. கழுத்து லைட்டாக கீழே குனிஞ்சுக்கோங்க. எல்லா கைவிரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரையிலும் மூச்சு உள்ளே இழுக்கும் பொழுதும் மூச்சு வெளியே விடுகின்ற பொழுதும் நமது உணர்வு மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். அதிகமாக மன அழுத்தம் உள்ளவங்க அஞ்சு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்கள் இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூன்று முத்திரைகள் செய்ததுனால நமக்கு மன அழுத்தம் கண்டிப்பாக நிச்சயமாக உடலை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு உடல் ஒரு சமமான நிலைக்கு வரும். இதற்கப்புறம் ஒரு சின்ன ஒரு ஆசனம், பருவட்டாசனத்தை அமர்ந்த நிலையிலே எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். ரெண்டு கைகளையும் மெதுவாக மேலே உயர்த்தி தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. கைகளை பொறுமையாக தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக கைகளை போட்டுக்கோங்க. ஒரு ஐந்து வினாடி சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே பொறுமையாக உயர்த்திக்கோங்க. தலைக்கு மேலே ரெண்டு கைகளையும் கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கைகளை கொண்டு வந்துருங்க. ரெண்டு கைகளையும் முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு எளிமையான ஒரு தியானம். உங்களது ஆழ் மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
தோள்பட்டை வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளித்தசைகள், அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள், வயிற்று வலித்தசைகள், வலதுகால் இடதுகால் வலித்தசைகள், தலை முதல் கால் வரை நம்முடைய மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இப்போ இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த உணர்வோடு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ அப்படியே உங்களது உணர்வை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த ஒரு பயிற்சி மன அழுத்தத்தை நீக்கக்கூடியது. இப்போ இது எல்லாமே நாற்காலியில் மட்டும் அமர முடியாதவர்களுக்கு கொடுத்துருக்கோம். சில நபர்கள், வயதானவர்கள் எழுந்து நின்று நாற்காலியை பிடித்து அவர்களால் சின்ன சின்ன பயிற்சி பண்ண முடியும். அவர்களுக்காக இந்த மன அழுத்தம் நீக்கக்கூடிய ஒரு பயிற்சி பார்க்க போகிறோம். பொறுமையாக எழுந்து நாற்காலி திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். மெதுவாக மண்டி போட்டுக்கணும். மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. பொறுமையாக நாற்காலி நேராக திரும்பி போட்டு உட்கார்ந்து கொள்ளுங்கள். இது வந்து வயதானவர்கள் நாற்காலியை பிடித்து சின்ன பயிற்சி செய்ய முடியாதவர்கள் அந்த பயிற்சியோடு சேர்த்து இதையும் பண்ணிக்கணும். இப்போ பொறுமையாக நாற்காலியில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ முதல் முத்திரையாக நம்ம மீண்டும் ஒரு முறை பார்க்க போகிறோம். சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷன் எல்லா அழுத்தங்களும் அந்த உடலை விட்டு வெளியேறுவதாக அந்த உணர்வோடு மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த அமைதியான பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸ் ஆகுங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சிகிச்சையை பார்த்துட்டு வரோம். இரண்டாவது முத்திரை தியான முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே இந்த ரெண்டு பெருவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள், டென்ஷன் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இது முடிந்த உடனே அஞ்சலி முத்திரை, கைகளை கும்பிட்டுக்கோங்க. கழுத்தை லைட்டாக கீழே குனிச்சிக்கோங்க. எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. இதுலேயும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூன்று முறை மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், அழுத்தம் வெளியேறுவதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இது ஒரு நாற்காலியில் மட்டும் அமர முடிந்தவர்கள் இந்த பயிற்சியை மட்டும் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த ஏற்கனவே தியானம் பண்ணால் அந்த தியானம் பண்ணிக்கோங்க. நாற்காலியை பிடித்து கொண்டு எழுந்து சின்ன சின்ன பயிற்சி செய்ய முடிந்தவர்கள் ஏற்கனவே பண்ண அந்த ஒரு ஆசனம் பண்ணாங்க, அதையும் பயிற்சி பண்ணுங்கள். தினமுமே காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக மன அழுத்தம் நீங்கி மன அமைதியோடு தன்னை உணர்ந்து வளமாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் வயதானவர்களுக்குரிய எளிமையான யோக சிகிச்சை, நாற்காலி யோக சிகிச்சையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை அனுப்ப வேண்டிய முகவரி: தேகம் சிறக்க யோகம், Mega TV, தபால் பெட்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு மூன்று, அடையாறு, சென்னை ஆறு லட்சத்து இருபது.